யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திய முக்கிய ஆதாரம். வேலைவாய்ப்பினை தருவதாக கூறி பண மோசடி, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அனுர அரசின் இறுதி நாளை கணிக்கும் சஜித் தரப்பு. ஐஸ் போதைப்பொருளுடன் சிக்கிய கெஹல்பத்ர பத்மேவின் 3 நண்பர்கள். வடக்கில் ஆயுதங்கள் மீட்பு, mahinda வின் பாதுகாப்பு அதிகாரி வழக்கில் திருப்பம். தொடருந்துடன் மோதிய முச்சக்கர வண்டி சாரதி பரிதாபமாக உயிரிழப்பு. மட்டக்களப்பில் பல்லாயிரக்கணக்கான கரையொதுங்கும் சிவப்பு நிற நண்டுகள். தரம் குறைந்த மருந்துகள் தொடர்பில் அரசாங்கத்தின் துரித நடவடிக்கை, பிரதி அமைச்சர் விளக்கம். யாழில் வீதியில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள், எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தாலும் அவற்றை இலகுவாக கடந்து சென்று விட்டதை அவதானிக்க முடிகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் இருந்ததாக முன்னர் பேசப்பட்டது. அதை நிரூபிப்பதற்காக இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றதா அல்லது உண்மையிலேயே ஆயுதங்கள் சுமார் 15 அல்லது 20 வருடங்களுக்கு முன்னர் மறைத்து வைக்கப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கிடைக்கப்பெற்ற படங்களை அவதானிக்கையில் துப்பாக்கிகளை சுற்றியுள்ள செலோடைப் சந்தேகங்களை மேலும் வலுவாக்குகிறது. ஏனெனில் துப்பாக்கிகளை சுற்றியுள்ள செலோடேப்களை பொறுத்தவரை ஒரு வருடங்களே அதன் பாவனை காலம் இருக்கும். மேலும் நாளடைவில் அவை அதன் நிலை இழந்துவிடும். ஆனால் தற்போது மீட்கப்பட்ட ஆயுதங்களை பார்க்கும்போது அவை அண்மையில் சுற்றப்பட்டதை போன்றுள்ளது. எனவே இவ்வாறான விடயங்கள் தற்போது பெரும் சந்தேகத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துவதாக பல தகவல்கள் வெளியாகி வருகின்றன. வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி 60 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நபரை எதிர்வரும் நவம்பர் 3ஆம் தேதி மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு மகர பிரதான நீதவான் லோச்சனி அபேவிக்ரம உத்தரவிட்டார். கோணவல பிரதேசத்தைச் சேர்ந்தவரை இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதன்பொழுது நீதிமன்றத்தில் முன்னிலையான கடவத்தை போலீசார் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நபருக்கு எதிராக 2 முறைப்பாடுகள் இருப்பதாகவும் இவர் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி ஏமாற்றியவர்களிடமிருந்து அவர்களின் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொண்டுள்ளார் என்றும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நபரின் வங்கிக் கணக்குகள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கடவத்தை போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் தினமே இந்த அரசாங்கத்தின் இறுதி தினம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகே தெரிவித்தார். எதுவும் தெரியாத அமைச்சர்கள் குழு ஒன்று தற்போது நாடாளுமன்றில் அமர்ந்திருக்கிறது. அதை மக்களும் உணர ஆரம்பித்துள்ளனர். நாட்டில் இருந்து போதைப் பொருளை முற்றாக ஒழித்து நாட்டை கட்டியெழுப்புவது சிறந்த வேலை திட்டமாகும். எனினும் அது ஒரு பொது நிர்வாகத்தின் பிரதான பொறுப்பல்ல. போதைப்பொருள் ஒழிப்பென்பது அரச நிர்வாகத்தின் ஒரு பகுதி மட்டுமே ஆகும். கடந்த அரசுகளும் இதை செய்தன. ஆனால் அவை ஊடகங்களூடாக பாரிய பிரச்சாரங்களை முன்னெடுக்கவில்லை.
எவ்வாறு அரசை நிர்வகிப்பது என்று தெரியாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திண்டாடி கொண்டிருக்கிறார். அதனால் போலீஸ் மா அதிபரூடாக ஆட்சியை முன்னெடுத்துச் செல்ல முயற்சிக்கிறார். அதன் அடிப்படையில் வெலிகம் பிரதேச சபை தவிசாளரின் கொலை தொடர்பில் விசாரணைகளை சமூக ஊடகங்களில் பகிரங்கமாக முன்னெடுக்கின்றனர் என்றும் அவர் தெரிவித்தார். ஐஸ் போதைப்பொருளுடன் பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெகல் பத்ர பத்மி என்பவரின் சகாக்கள் மூவர் வத்தளை பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். வத்தளை பலியவத்தை பிரதேசத்தில் போலீசாரால் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது 3 சந்தேக நபர்களும் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். போலீசாரின் விசாரணையில் கைது செய்யப்பட்டுள்ள மூவரும் கெகல்பத்ர பத்மே என்பவரின் சகாக்கள் என்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் 3.5 கோடி ரூபாய் பெறுமதியானது என போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்கேஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதேவேளை சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. வழக்கை ஜனவரி 16ஆம் தேதிக்கு விசாரணைக்கு அழைக்குமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 28 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதாக சந்தேகத்தின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி கைது செய்யப்பட்டிருந்தார். தொடருந்து மோதி முச்சக்கர வண்டியின் சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று கஹவ மற்றும் அக்குரல பகுதியில் உள்ள தொடருந்து பாதையில் இடம்பெற்றுள்ளது. கவனக்குறைவாக செலுத்தப்பட்ட முச்சக்கர வண்டி ஒன்று பெலியத்தையிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த தொடருந்துடன் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இறைச்சிகளை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அறிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் ஆரையம்பதி கடற்கரையில் பெருமளவான சிவப்பு நிற நண்டுகள் உயிருடன் இறந்த நிலையில் கரை ஒதுங்கி வருகின்றன. கடந்த சில நாட்களாக இவ்வாறான சிவப்பு நிற நண்டுகள் கரை ஒதுங்கி வருவதாக கடற்றொழிலாளர்கள் தெரிவித்தனர். இவ்வாறு சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்குவதற்கான காரணம் தெரியாதென்று கடற்தொழிலாளர்களும் பொதுமக்களும் கூறுகின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் அண்மைய நாட்களாக சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருவதாக கடற்றொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். தரம் குறைந்த மருந்துகளை கொள்வனவு செய்து மக்களின் பணத்தை கொள்ளையடிப்பதை முறியடிக்க எமது அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுப்பதாக பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்தார். மட்டக்களப்பு நகரில் திருகோணமலை வீதியில் நேற்று அரச ஒசுசலவின் 67வது கிளையை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த பிரதேச மக்களின் நீண்டகால தேவையாக இருந்த அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தின் கிளையின் அவசியம் சுமார் 50 வருடங்களின் பின்னர் நிறைவேறியிருப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எதிர்காலத்தில் இந்த நாட்டு சிறந்த வைத்திய வசதிகளை பெற்றுக் கொடுக்கவும் தரமான மருந்து பொருட்களை இறக்குமதி செய்து கொடுக்கவும் அரசாங்கம் முயற்சி எடுத்து வருகிறது. கடந்த காலங்களில் சுகாதார அமைச்சர்களாக செயற்பட்டவர்கள் தரம் குறைந்த மருந்துகளை கொள்வனவு செய்து மக்களின் பணத்தை கொள்ளையடித்தனர். இந்த கொள்கைகளை முறியடிக்க எமது அரசாங்கம் துரித நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. எதிர்காலத்தில் இந்த நாட்டில் ஊழல் மோசடிகளை தவிர்த்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல பிரஜையாக வருவதற்கு தேவையான சகல வசதிகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முயற்சி செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். யாழ் BA தம்பி வீதியில் தனியார் வைத்தியசாலையின் மருத்துவ கழிவுகள் வீசப்படுவதாக பொதுமக்கள் வழங்கிய முறைப்பாட்டுக்கமைய மாநகர சபை உறுப்பினர்களான மதுசிகன், சதீஷ் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டனர். அங்கே மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் சுகாதார பரிசோதகருக்கு யாழ்ப்பாண போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று நிலைமைகளை அவதானித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் கழிவுகளை கொட்டிய தனியார் வைத்தியசாலை நிர்வாகத்தை விசாரணைக்கு வருமாறும் போலீசார் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.